Hi friends, welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பர்சனல் ரீசன்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால் வந்து கண்டினியூஸாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வரும். என்னோடய சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட மறக்காதீங்க. இது வந்து டூஸ்டே அன்றைக்கி எடுத்த ஒரு வீடியோ. என்னோடய கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு recipe, பட் ரொம்ப டேஸ்டியான ஒரு recipe. mutter paneer தான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இது உங்கள் Asha ஃப்ரம் Enga Nanima Samayal. இங்கே வந்து ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீல சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாம் சேர்த்துட்டும் கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ ரெண்டு தக்காளி வந்து நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மீடியம் சைஸில் ரெண்டு ஆனியனும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கிரேவி அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் new year wishes, wish you happy new year. இந்த வருஷம் நீங்கள் நினச்ச எல்லா விஷயமும் நல்லபடியாக கை கொட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நியூ இயர் அன்றைக்கி நிறைய பேர் நிறைய ரெசல்யூஷன்ஸ் வந்து எடுத்திருப்பீங்க. என்ன ரெசல்யூஷன் எடுத்தேன் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த வருஷம் நியூ இயர் இப்போ என்ன ரெசல்யூஷன் எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன்னா, வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷன் வந்து எடுத்திருக்கேன். பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கொஞ்சமாக வந்து வெயிட் லாஸ் recipes எல்லாம் வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ பட்டை வந்து இந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு ஏலக்காய் வந்து மட்டும்தான் ஆட் பண்ணேன், ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக. ஸோ இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் இல்லாத விஷயத்துக்கு வந்து ஏலக்காய் அதிகமாக ஆட் பண்ணோம்னா வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் வந்து ஏலக்காய் வந்து எடுக்கும். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வதங்கிச்சு. இது கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஓகே ஓகேவாக தான் இருந்தது. So two thousand twenty three starting அப்போவே வந்து நிறைய டப்பு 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 டப்புன்னு அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து அடிச்சது. பட் ஆனால் கடவுள் புண்ணியத்தை எல்லாமே வந்து சுமூகமாக முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஈஸியாக க்ராஸ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது? நிறைய பேர் நிறைய விஷயம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. முடிஞ்சால் என்ன கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இது கூடவே வந்து ஒரு பத்து முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
ஸோ இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கு இல்லையா, அதோடையே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கிரேவி வந்து வதக்கி விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்கிட்ட பட்டர் இல்லை. ஸோ நான் இனிமேல் தான் வந்து போய் எல்லாமே வாங்கணும். ஸோ வீட்டில் இருக்க ஐட்டம் வச்சே வந்து இன்றைக்கி ஒரு லஞ்ச் வந்து ரெடி பண்ணியாச்சு. லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கண்டினியூஸாக ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுத்ததில் பயங்கரமாக ரோலிங் ஆகுது. வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்குள்ளேயே நிறைய என்னென்ன பேசிகிட்டு இருக்கோன்னு எனக்கே தெரியல. ஸோ ஏதாவது தப்பாக இருந்தால் இக்னோர் பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொரியாண்டர் பவுடர் இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தனியாத்தூள். ஸோ முந்திரி வந்து சேர்த்து அரைச்சதுனால கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நீங்கள் paneer சேர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை, ஏதாவது வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயிலில் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்திங்கனாலும் அந்த கிரேவியும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நான் என்கிட்ட வந்து கொஞ்சமாக பச்சை பட்டாணி இருந்தது. ஸோ இப்போ வந்து பச்சை பட்டாணி சீசன் இல்லையா, வாங்கி உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். எப்பப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதை வந்து நான் நல்லா பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டு பாயில் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க paneer வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஆக்சுவலி க்யூபாக தான் வந்து கட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால எனக்கு டக்குன்னு கட் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஸோ paneer ஐ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் தேவைப்பட்டால் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம், பட்டர் ஆட் பண்ணிக்கலாம், என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட் இதே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி சேர்க்கறதுனால கிரேவி வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். நான் சைட்லேயே வந்து சப்பாத்திக்கு மாவு திரட்டி வச்சுருந்தேன். சப்பாத்தியும் அதே டைமில் சுட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஃபைனலாக மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறதுனால டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக கூடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா இந்த கரண்டி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை இல்லை ஒரு அஞ்சாறு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா டேஸ்டியாக வரும் கிரேவி. ஸோ அவ்வளோதான், சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது, சூப்பராக இருந்தது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சிம்பிளான ஒரு mutter paneer கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து மூடி போட்டு இப்படியே சைடில் இருக்கட்டும். அந்த பக்கம் வந்து சப்பாத்தி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், என்னோடய கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணிடுறேன். ஸோ அவ்வளோதான், சிம்பிளான சூப்பரான ஒரு mutter paneer recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்டியான ஒரு recipe. ஸோ கூடவே வந்து சப்பாத்தியும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து போட்டு வச்சிடுறேன். ஹோப் இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நான் வந்து பாக்ஸை வந்து மூடி வச்சுட்டு லஞ்ச் பேக்கில் வச்சுட்டு இவங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைம் ஆயிடுச்சு. ஸோ அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். அதுக்குண்டான முயற்சி மட்டும் என்றைக்கும் கைவிட்டுறாதீங்க. பாய்.